Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் அலை ஒளியியல் கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. இதில் புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம் பாடவாரியாக. முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விகளுக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம் மற்றும் விடையோடு நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் பதில்களை சூஸ் பண்ணுங்கள். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள எல்லா மாணவர்களுக்குமே பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா சப்ஜெக்ட் வைஸ் நம்ம போட்டிருக்கோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் போட்டுகிட்டே இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் எல்லா வீடியோஸ் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்து கேள்விகள் பார்த்தாச்சு. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் சொல்லுவோம். புக்குலேருந்து எடுக்கிற கொஸ்டின்ஸ் தான் நம்மக்கிட்ட பதில்களோடு இருக்குது. நீங்கள் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நிறைய மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆக்கப்பூர்வமான வினாக்களும் நீங்கள் படிச்சுட்டு தான் போகணும். இப்போலாம் க்ரியேட்டிவ் கொஸ்டின் முக்கியமாக கேட்குறாங்க. ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வியை கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கணும்னா அதெல்லாம் படிச்சுட்டு தான் போகணும். இருபது கேள்வி பார்த்தாச்சு, இன்னும் முப்பது கேள்விகள் தான். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதில்களோடு உங்களுக்கு போட்டுகிட்டு இருக்கோம். படம் கொடுத்து கேள்வி கேட்டாங்கன்னா அந்த படத்தை நல்லா பார்த்து அப்புறம் அதுக்கான பதில் எழுதுங்க. இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்கள். நீர்க்கோள் பட்டகம் வழியாக செல்லும் ஒளி என்னன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக எழுதுங்க. கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். இதை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் நல்ல மார்க் வாங்கட்டும். முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஐன்ஸ்டீனின் ஒளிமின் சமன்பாட்டின்படி அதுக்கு அதிர்வெண்கான வரைபடம் கேட்டிருக்காங்க. அந்த வரைபடத்தை பார்த்து அதுக்கான விடை என்ன வருமோ அதை எழுதுங்க.
நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ்லாம் டெய்லி பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு பதில் மற்றும் கேள்விகளோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாற்பத்தி மூணாவது கேள்வி தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் பார்க்க சொல்லி ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களில் நல்ல மார்க் வாங்குவாங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு மார்க் ஒரு மதிப்பெண் வினாக்களில் நல்ல மார்க் வாங்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.